ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
Experience your dream retirement life for a day. Ananya's Nana Nani Homes, Coimbatore.
இதை மெயின்டைன் பண்ண போறேன்னு சொன்னீங்களே, என்னத்த? கொஞ்சம் சுத்தம் முடியாது, தூக்குங்க.
நடிகர் vijay ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. அதன் பிறகு
தொடங்கிட்டாரா?
Periyar சிலைக்கு வந்து மரியாதை செலுத்தியதும் பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததும் குறித்து
பெரியாருடைய இடத்துக்கு அவர் வந்தார் திடலுக்குங்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி, வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் அதை வைத்துக்கொண்டே அவர் பெரியாரிஸ்ட்னு சொல்ல முடியாது.
எதிர்ப்பானா கடுமையா வர ஆரம்பிச்சிருக்கு இல்ல சார்?
அவ்வளோ பயப்படுறாங்க பெரியாரை பார்த்து. Periyar இறந்து 50 வருடம் ஆச்சு. அவருடைய சிலைக்கு மாலை வச்சதுக்கு மக்கள் இவ்வளோ பயப்படுறாங்கன்னா Periyar வலிமையாக தான் இருக்கார் போல இருக்கு.
எல்லா மத பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்ற முதலமைச்சர் ஒரு அரசு பதவியில் இருக்காரு. ஆனா ஏன் இதுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு? இந்து மத பண்டிகைகள்னா மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டாரு. இது ஒரு பாகுபாடுன்ற.
இந்த விழாக்களுக்கு வாழ்த்து சொல்லுவது, நீங்கள் வாழ்த்து சொல்லியே தீரணும்னு கேட்பது, இவை எல்லாமே எனக்கு சரியான போக்குகளாக தெரியல. திமுக வாழ்த்து சொல்கிறது இல்லைன்னா சரியான இடத்துல இருக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் எதுக்குமே வாழ்த்து சொல்கிறது இல்லை. என்னை பொறுத்தளவு எத்தனையோ மீலாது நபி விழாக்களுக்கு நான் போகவே மாட்டேன். மதம் சார்ந்த எந்த விழாவுக்கும் போக மாட்டேன். பிரியாணி கொடுத்து அனுப்புனா நல்லா சாப்பிடுவேன். அது லட்டு கொடுத்தாலும் தான் சாப்பிடுவான். இனிமேல் லட்டு கொடுத்தா நம்ம மட்டும் தான் சாப்பிட முடியும், அது வேற. வாழ்த்து சொல்லும்போது நீங்கள் ஒன்று ரெண்டாக வச்சுருக்கிறீங்க. கோகுலாஷ்டமி, ராமநவமி, முதலமைச்சர் வேறு வேறு, இது மொத்தமாக ஒவ்வொரு நாளும் வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருந்தால் இது ஒன்று விட்டு போச்சுன்னா அப்புறம் இன்னொரு சைவ வைஷ்ணவ சண்டை வேறு வரும். பிள்ளையாருக்கு சொன்னீங்க, ராமருக்கு சொல்லலைன்னு. அதை அவர்கள் தான் முடிவு செய்யணும்.
சரி, ஒரு கட்சி தலைவரா சொல்ல வேணாம், ஒரு முதலமைச்சர்ல முதலமைச்சர்கிட்ட எதிர்பார்க்கறாங்கல்ல.
இப்போ அதை சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அதுக்கு எப்படி எதிர்வினை இருக்குன்னு தெரியும்ல. சொல்லிட்டாங்க மகிழ்ச்சி, அப்படி இருக்காது. திமுக அடிபணிந்து விட்டது, பிஜேபியின் பக்கம் போய்விட்டது, இது இந்த ஒரு கத்திரிக்கோல் மாதிரி எந்த பக்கம் போனாலும் வெட்டலாம்.
இன்னொரு பக்கம் இப்ப இந்த பிராக்டிஸ் புதுதா கட்சி தொடங்குற நடிகர் vijay வரைக்கும் வந்து நிக்குது
நல்லதுதான். எந்த மதம் என்னை சூத்திரன் என்றும் பஞ்சமன் என்றும் சொல்லி இழிவுபடுத்துகிறதோ அந்த மதத்தை நான் சாகும் வரை எதிர்ப்பேன்.
சார். இப்போ நடிகர் vijay ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. அதன் பிறகு ஆமா தொடங்கிட்டாரு.
தொடங்கிட்டாரா தெரியல, அந்த ரகசியமும் தெரிய மாட்டேங்குது.
ஓகே.
சனாதன கொடியை காட்டினாரு, கட்சி பேர் சொல்லிட்டாரு, சரி.
அவரு பலருக்கும் வாழ்த்தெல்லாம் சொன்னாரு. சில நேரங்களில் தவிர்த்தார். பிள்ளையார் சதுர்த்திக்கெல்லாம் வாழ்த்து சொல்லலைன்னு கடுமையான ஆட்சேபங்கள்லாம் வந்துச்சு. என்ன விஜயும் இப்படி பண்றாரு. அப்படியே அடுத்த சில நாட்கள்ல Periyar பிறந்த நாள் திடலுக்கு வரார், Periyar திடலுக்கு வரார், Periyar சிலைக்கு மரியாதை செலுத்திட்டு போறார். அதுவும் கடும் விமர்சனத்துக்கு, என்ன இவரும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சி மாதிரியும் நடந்துக்கிறார், இவர் ஒரு மாற்றம் இல்லை அப்படின்னு கடுமையான எதிர்ப்புகள். ஸோ vijay Periyar சிலைக்கு வந்து மரியாதை செலுத்தியதும் பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததும் குறித்து உங்களுடைய பார்வை?
இரண்டுமே அவருடைய விருப்பம் தானேங்க.
எஸ், விருப்பம்.
இது அரசியலுக்கு வந்துட்டாருங்க.
அரசியலுக்கு வந்த பிறகு அது மக்கள் பார்வைக்கு வந்துடும்.
அரசியலில் பிள்ளையார் கிடையாதுங்க. Periyar வருகிற Periyar எல்லோருக்கும் பொதுவானவர். பெரியாருடைய இடத்துக்கு அவர் வந்தார் திடலுக்குங்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி. வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் அதை வைத்துக்கொண்டே அவர் பெரியாரிஸ்ட்னு சொல்ல முடியாது.
ம்.
அதாவது அவருடைய கொள்கை அறிக்கை வரணும்.
ம்.
அவங்க எங்கே நிற்கிறாங்க? நம்ம அவசரப்பட்டு அவசரப்பட்டு Periyar திடலுக்கு வந்துட்டான்னு ஒன்று நம்ம மாலையை போடுறது, திடலுக்கு வந்துட்டான்னு ஒன்றா வந்துட்டுறது அப்படிலாம் இல்லை. அது அவர் பெரியாருக்கு ஒரு மரியாதை செலுத்தி இருக்கிறார். அது அவருடைய விருப்பம், அவருடைய உரிமை.
ஸ்கூல் பசங்க மத்தியில் பேசும்போது கூட Periyar எல்லாம் படிங்கன்னு சொல்லியிருந்தார்.
சொல்கிறாரு, அம்பேத்கர் சொல்கிறாரு, நல்லது தான்.
எஸ் எஸ். ம்.
நாங்கள் ஒன்றும் மறுக்கவே இல்லை. வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்னு தான் நான் சொல்கிறேன். ஆனால் அந்த ஒன்றை வைத்துக்கொண்டே எல்லா முடிவுக்கும் நான் வந்துட முடியாது. உடனே அது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, we cannot jump to conclusion. அப்படிலாம் முடிவுக்கு தாவ வேண்டியதில்லை. வரட்டும், பொறுத்துன்னு பார்ப்போம். மாநாடு நடத்தி முதல்ல கொள்கை அறிக்கை கொடுக்கட்டும். அப்போ தானே அது நமக்கு புரியும்.
ம். ம்.
அவருடைய கொள்கை என்ன, அவருடைய திட்டங்கள் என்ன சொல்லட்டும். நல்லா இருந்தால் வரவேற்போம். அது என்ன
இதுல இருந்தே புரிஞ்சுக்க முடியலையா சார்? இப்போ நம்ம பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, ஓணத்துக்கு வாழ்த்து சொல்றார். அடுத்து அப்படியே கட் பண்ணா Periyar சிலைக்கு தான் மரியாதை செலுத்துறாருங்கும் போதே
நல்லதுதான். நான் தான் சொல்லிட்டேனே, அது அப்படிலாம் அவ்வளவு அவசரப்பட வேண்டாம், வரட்டுமே.
அதுல இருந்தே கொள்கை இவரோடதும் இப்படிதான் இருக்கும், ஒரு சமூக நீதி பார்வை கொண்டதாக தான் இருக்கும். ம்.
என்னத்துக்கு நமக்கு ஏதோ ஒரு ரயில் போயிடுமா என்ன?
ம்.
நல்லது.
27ஆம் தேதி மாநாடு அறிவிச்சிருக்காங்க.
இதெல்லாம் அதுவுமே என்ன உறுதியாகாம தானே
அக்டோபர் 27ன்னு அறிவிச்சிருக்காங்க.
அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதில் பல சிக்கல்கள் இருக்குன்னு இப்போ நேற்றுலாம் நான் படித்தேன்.
ம்.
எனக்கு ஒன்று தீபாவளிக்கு முன்னாடி தேவர் பிறந்த நாளும் நினைவு நாளும் வருது, மழைக்காலம் வருது, தெரியல.
ம். ம்.
இதெல்லாம் அவங்க கட்சி பிரச்சனை.
ம்.
பொதுவாக வாழ்த்துகள், நீங்கள் மாநாடு நடத்துகிறாங்க, வாழ்த்துகள் செய்யட்டும்.
ம்.
எனக்கு அதிலெல்லாம் எனக்கு நான் vijay பற்றி அவசரப்பட்டு வரவேற்றோ எதிர்த்தோ எதுவும் சொல்லுவதற்கு இந்த இடம் போதுமானது இல்லைன்னு கருத்து.
ம்.
அப்படி அவசரப்படக்கூடாது அரசியலில்.
ம். ம்.
வரட்டும் நிதானமாக. வெறும் கொள்கை அறிக்கை மட்டுமல்ல, அவர்களினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
அப்போ எதிர்ப்பானா கடுமையாக வர ஆரம்பிச்சிருச்சு இல்லை சார்? Periyar சிலைக்கு மாலை போட்டதுக்கு தமிழ்நாடு முழுக்கவே கடுமையான பாரதிய ஜனதா கட்சியினர், மற்ற சில அமைப்புகள்லாம் கடுமையான எதிர்ப்புகள்லாம் தெரியும்.
அவ்வளோ பயப்படுறாங்க பெரியாரை பார்த்து. Periyar இறந்து 50 வருஷம் ஆச்சு. அவருடைய சிலைக்கு மாலை வச்சதுக்கு மக்கள் இவ்வளோ பயப்படுறாங்கன்னா Periyar வலிமையாக தான் இருக்கார் போல இருக்கு. எனக்கே உண்மையாக vijay மாலை வைத்ததை விட vijay கொண்டு வந்து மாலை வச்சதுக்கு இவ்வளவு பேர் இவ்வளவு சத்தம் போட்டோன்னே நல்லது, Periyar வலிமையாக இருக்கார் நம்ம நாட்டில் அப்படிங்கிற மகிழ்ச்சி தான் எனக்கு வந்தது.
ம். ம்.
ஏனென்றால் எதிர்க்க வேண்டியவர்கள் பாராட்டினால்தான் எப்போ அது ஆபத்து. எதிர்க்க வேண்டியவர்கள் எதிர்ப்பது நல்லது தானே.
இன்னொரு பக்கம் சார், பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாதது Vijay. Vijay மட்டும் இல்லை, திமுக தலைவர்களும் வாழ்த்து சொல்லலை, முதலமைச்சரும் வாழ்த்து சொல்லலைங்கிறது கடுமையான ஆட்சேபனைக்குள்ளாகுது. தொடர்ந்து இந்த 3 வருஷமாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா மத பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்ற முதலமைச்சர் ஒரு அரசு பதவியில் இருக்காரு, ஆனா ஏன் இதுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு? இந்து மத பண்டிகைகள்னா மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டாரு. இது ஒரு பாகுபாடுன்ற.
அதாவது ஒருவரை வாழ்த்து சொல்லுவதும் சொல்லாமல் இருப்பதும் அந்த கட்சியின் முடிவு.
ம்.
நீங்கள் ஒருத்தனை போய் வாழ்த்து சொல்லு வாழ்த்து சொல்லுன்னு போட்டு அவன் சொன்னால் சொல்லட்டும். நீங்கள் இது எல்லாம் ஒரு புராணத்தினுடைய அடிப்படையிலிருந்து வருகிற செய்தி இல்லையா? நபிகள் பிறந்த நாள் வரலாறுங்க. நீங்கள் அதற்கு நான் எதுக்குமே வாழ்த்து சொல்கிறதில்ல. என்னை பொறுத்தளவு எத்தனையோ மீலாது நபி விழாக்களுக்கு நான் போகவே மாட்டேன். மதம் சார்ந்த எந்த விழாவுக்கும் போக மாட்டேன். அந்த இதுக்கு போய் அவங்களுடைய அந்த விழாவில் கஞ்சி குடிக்கிறதோ, பிரியாணி கொடுத்து அனுப்புனா நல்லா சாப்பிடுவேன், மகிழ்ச்சியாக சாப்பிடுவேன், அவ்வளோதானே தவிர அது லட்டு கொடுத்தாலும் தான் சாப்பிட்றான்.
<laughs> ம், ம்.
இனிமேல் லட்டு கொடுத்தா நம்ம மட்டும் தான் சாப்பிட முடியும், அது வேறு. அதனால் நீ கொடுத்து அனுப்புகிறத நீயே சாப்பிட முடியாதுங்கிறது ரொம்ப பரிதாபமான விஷயம். அதனால் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் அண்ணன் தம்பியாக இருக்கணும். எனக்கு பக்கத்து வீடு பார்ப்பனராக இருந்தாலும் நான் அன்போடுறேன், எனக்கு ஒரு பகையும் இல்லை, ஒரு பகையும் இல்லை. அவங்க வீட்டில் ஒரு ஏதாவது ஒரு விழா நடக்குதுன்னா நான் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு இடையூறு பண்ணாமல் இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதில் எப்போதும் எந்த விதத்திலும் அங்கே போய் ஒரு கலாட்டா பண்ணணும், அவன் பூணூலாக இருக்கணும் அப்படிலாம் நான் நினைக்கிறதில்ல. அது அவனுடைய விருப்பம், அவங்க நம்பிக்கை செய்யட்டும். எனவே இந்த விழாக்களுக்கு வாழ்த்து சொல்லுவது, நீ வாழ்த்து சொல்லியே தீரணும்னு கேட்பது, இவை எல்லாமே எனக்கு சரியான போக்குகளாக தெரியல. திமுக வாழ்த்து சொல்கிறது இல்லைன்னா சரியான இடத்துல இருக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவங்க திராவிடர் கழகம் இல்லை. திமுக கழகம் என்பது திராவிடர் கழகம் போலவோ எங்களை போன்ற அமைப்புகளைப் போலவோ கடவுள் மறுப்பு இயக்கம் இல்லை. எனக்கு திராவிடர் கழகமே ஒரு இஸ்லாமியர்கள் விழாவில் இஸ்லாமியர்களுக்கான ஒரு ஜனநாயக உரிமைகளுக்கான போராட்டத்தில் நான் இருக்கலாம். அவர்களின் மதம் சார்ந்த நம்பிக்கை எதுவும் எனக்கு கிடையாது. அதனால் திமுக அப்படி சொல்லலைன்னா திமுக இந்த புராண அடிப்படையிலான புனைவுகளுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டாம் என்று கருதுகிறார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி சொல்லாமல் இருக்கிறது சரின்னு நினைக்கிறேன். ஏன் சொல்லலைன்னா நீங்கள் அவங்கள தாங்க.
இல்லை சார், இப்போ நீங்கள் எல்லா பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லும்போது சரி ஓகே, இது புராண அடிப்படையிலானது, இது ஒரு
அரசு என்ன செய்யணுமோ அதை செய்கிறாங்க.
ம்.
தீபாவளிக்கு இப்போ பேருந்து அனுப்பலையா?
அது அனுப்புறாங்க.
தீபாவளிக்கு உங்களுக்கு மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நீங்கள் விழா கொண்டாடுறீங்க. நாட்டில் இருக்கிற பெருவாரியான மக்கள், பெரும்பான்மையான மக்கள் தீபாவளி கொண்டாடுறாங்க.
ம்.
அரசு என்றைக்காவது ஏதாவது குறுக்க நிற்கிறதா? உதவி தான் பண்ணுது.
ஆ.
அதான் சார், நடவடிக்கைகள்லாம் எடுத்துறாங்க.
அரசு செய்ய வேண்டியவைகளை செய்கிறது. வாழ்த்து சொல்லுவதுங்கிறது கட்சி சார்ந்தது. அரசாங்கம் இப்போ எந்த ஒரு விழாவுக்கும் அரசாங்கத்தின் சார்பில் நன்றி, அது ஒன்றும் இல்லை. நீங்கள் வாழ்த்து சொல்லுவதும் சொல்லாமல் இருப்பதும் வேற. உங்களுடைய விழாக்களுக்கும் நம்பிக்கைகளுக்கும் ஒரு நாளும் அரசு குறுக்கே நிற்கவில்லை. அவ்வளோ.
கோடிக்கணக்கான மக்கள் கொண்டாடும் போது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும்ல, ஒரு கட்சி தலைவர் சொல்லும் போது.
அவங்களுக்கு புத்தாடையில் மகிழ்ச்சி இல்லை, இனிப்பில் மகிழ்ச்சி இல்லை, கொண்டாட்டத்தில் மகிழ்ச்சி இல்லை, நண்பர்களை பார்த்ததில் மகிழ்ச்சி இல்லை. இவங்க வாழ்த்து சொல்கிறது தான் மகிழ்ச்சினா இப்போ இது எல்லாத்தையும் விட அது பெருசுன்னு ஆகும்.
இல்லை சார், என்னதான் இருந்தாலும் ஒரு கட்சி தலைவர் எல்லாத்துக்கும் சொல்றாரு, நம்மளுக்கும் சொல்ல மாட்டாரேன்ற ஒரு ஆதங்கம் தானே.
அவங்களுக்கு இந்து மதத்தில் நான் சொன்ன அந்த காரணமே இருக்கலாம். கூடுதலாக இந்து மதம் சாதியத்தை வலியுறுத்துகிற மதமாக இருக்கிறது. எனவே அவர்கள் விலகி நிற்கக்கூடும். விலகி நிற்பதில் ஏன் நான் விலகி நிற்கக்கூடும்னு நான் சொல்கிறேன்னா, திமுகவில் நான் உறுப்பினர் இல்லை. திமுகவினுடைய கொள்கை என்பது கடவுள் மறுப்பும் இல்லை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறது தான்.
ஒன்றே குலம் ஒருவனே இது.
அண்ணா அந்த ஒருவன் யாருன்னு கடைசி வரைக்கும் சொல்லலை, அதை விட்டுருங்க. அண்ணா வந்து கடைசி வரைக்கும் பெரியாரின் பிள்ளையாக தான் இருந்தார். எனவே இந்த வாழ்த்து சொல்லலைன்னு இப்போ எனக்கு இன்னைக்கு பிறந்தவன் வாழ்த்து நீங்களா சொல்லணுமா, நான் கேட்டு வாங்கணுமா?
நானா தான் சொல்லணும்.
சொன்னால் நல்லது, சொல்லலைன்னா ஏன் சொல்லலைன்னு நான் கேட்கறது எனக்கு பெருமை தராது.
ம். சார் ரைட் சார், நான் பக்கத்தில் இருக்கிற 2 பேர்த்துக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றேன், கரெக்டாக ஞாபகம் வச்சு. உங்களுக்கு மட்டும் சொல்லாம போனேன்னா அது உங்களை.
சரி, நமக்கு ஏதோ சொல்லலைன்னு ஏதோ காரணம் இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். வேற என்ன பண்ணுறது? வாழ்த்து சொல்லலை. அப்போ நீங்கள் பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லும்போது நீங்கள் 1 2 வச்சுருக்கிறீங்க. அப்புறம் கோகுலாஷ்டமி, ராமநவமி, முதலமைச்சர் வேறு வேறு, இது மொத்தமாக ஒவ்வொரு நாளும் வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருந்தால் இது ஒன்று விட்டு போச்சுன்னா அப்புறம் இன்னொரு சைவ வைஷ்ணவ சண்டை வேறு வரும். நீங்கள் இதுக்கு சொன்னீங்க, பிள்ளையாருக்கு சொன்னீங்க, ராமருக்கு சொல்லலைன்னு. அதை அவர்கள் தான் முடிவு செய்யணும். ஏன் சொல்லலைன்னு நீங்கள் திமுக
சார், ஒரு கட்சி தலைவராக சொல்ல வேணாம், ஒரு முதலமைச்சர்ல முதலமைச்சர்கிட்ட எதிர்பார்க்குறாங்கல்ல.
முதலமைச்சராக இன்றைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன் விழா வரைக்கும் நடத்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன இருக்குது? அரசாக என்ன செய்யணுமோ எல்லாத்தையும் இன்னும் கொஞ்சம், இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
கந்த சஷ்டிக்கும் சொல்றது இல்ல வாழ்த்து. ஓ,
எனக்கு நிறையவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இதையெல்லாம் கண்ணு தெரியாது, வாழ்த்து சொல்லலைங்கிறது மட்டும்தான் அவர்களை பார்த்து ஏதோ குறை சொல்ல வேண்டும் என்பதாக இருக்கு.
இப்போ இந்த
இப்போ அதை சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அதுக்கு எப்படி எதிர்வினை இருக்குன்னு தெரியும்ல.
ஆ
சொல்லிட்டாங்க மகிழ்ச்சி அப்படி இருக்காது. திமுக அடிபணிந்து விட்டது, பிஜேபியின் பக்கம் போய்விட்டது, ஐய இது இந்த ஒரு கத்திரிக்கோல் மாதிரி எந்த பக்கம் போனாலும் வெட்டலாம். அதனால் அதை அவர்கள் பார்த்து கொள்வார்கள்.
இன்னொரு பக்கம் இப்போ இந்த பிராக்டிஸ் புதுதாக கட்சி தொடங்குற நடிகர் vijay வரைக்கும் வந்து நிக்குது.
நல்லது தான் எனக்கு, என் பார்வையில் நல்லதுங்க.
எஸ் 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 கரெக்ட்.
என் பார்வை, நான் என் பார்வையில் சொல்ல, என் பார்வையில் நல்லது தான் தோணுது.
உங்க பார்வை வைக்கிறீங்க. கரெக்ட் கரெக்ட்.
கெட்டதுன்னா vijay தான் கேட்கணும்.
நான் ஒன்று வந்து ஆச்சரியப்படுறதெல்லாம் இல்லை. என் பார்வையில் இது நல்லதுன்னு தோணும். ஏனென்றால் எந்த ஒரு மதம் கூடுதலாக எங்களுக்குள் பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வையும் ஆதிக்கத்தையும் கொண்டு வந்து விதைக்கிறதோ, எந்த மதம் என்னை சூத்திரன் என்றும் பஞ்சமன் என்றும் சொல்லி இழிவுபடுத்துகிறதோ அந்த மதத்தை நான் சாகும் வரை எதிர்ப்பேன். இதுக்கு மேலே என்ன ஸ்டேட்மெண்ட் வேணுமா?
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
Experience your dream retirement life for a day. Ananya's Nana Nani Homes, Coimbatore.
இங்க பாம்பு இருக்கா? ஆமாதா, நல்ல பாம்பு, குட் ஸ்னேக்.